Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னா, திருச்சியிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கபடி குழுங்க. அந்த கபடி குழு என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு இடத்துல டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு பிறகு இவங்களோட வீட்டுக்கு திரும்பும் போது நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்போதான் நம்மளோட சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. கூடவே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருச்சியில ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த ஒரு அமானுஷ சம்பவம் தாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருச்சியில உள்ள ஒரு கிராமத்துல இருந்து ஒரு 3 பிளேயர் மட்டும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க. மற்ற பிளேயர் எல்லாருமே வேற வேற ஊரை சேர்ந்தவங்க. அப்படி இந்த கபடி விளையாடும் போது இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னா அந்த டீமே ஃபுல்லா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அதுக்கப்புறமா தான் அந்த விளையாட்டை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரிதான் இவங்களுக்கு 2010ஆம் காலகட்டத்துல ஒரு ஊர்ல வந்து இவங்களுக்கு டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. அப்போ இந்த திருச்சியில இந்த கிராமத்தை, ஒரு அழகான கிராமங்க, அந்த கிராமத்தோட பேர் சொல்லக்கூடாது, அந்த கிராமத்துல உள்ள அந்த பிளேயர்ஸ்க்கும் போன் வருது, இந்த மாதிரி டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னு. அதே போல இவங்களோட டீமும் அங்க வந்துரும், நீங்களும் வந்துருங்கன்னு சொன்ன பிறகு டோர்னமெண்ட் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தாங்க நடக்குது. இவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த பிராக்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களோட டீம் கூட கொஞ்சம் கொஞ்சம் பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இவங்க டெய்லி வீட்டுக்கு வர்றது உண்டு. அப்படி 4 நாள் முடிஞ்சு 5வது நாள் என்ன பண்றாங்கன்னா, அந்த டீம் எல்லாமே ஒரே இடத்துல கூடி அதுக்கப்புறம் அந்த டோர்னமெண்ட் போறதா வழக்கம். ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கவின், இந்த மணி மற்றும் இன்னொருத்தர் 3 பேரும் நாங்க வந்து எங்களோட கிராமத்துல இருந்து நீங்க சொல்ற இடம் எங்களுக்கு பக்கம் தான், நாங்க இப்படியே வந்துடுறோம், நீங்க டீமோட அப்படியே வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட டீம் ஹெட் இருக்காங்க இல்லையா, கோச் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கோச் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நீங்க அப்படிதான் வந்துருங்க, ஆனா கரெக்டான டைமுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அவங்களோட டீம் வந்து அந்த கிராமத்துக்கு போயிடுச்சுங்க. அந்த கிராமத்துல ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்கு. அந்த கிரவுண்டுனா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துலதான் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி நடத்திட்டு இருக்கும்போது இவங்களும் கரெக்டா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் டிலேவ்ல தான் அந்த டீமோட போய் சேர்றாங்க. ஆனா கரெக்டா போயிட்டாங்கங்க அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அப்படியே அன்னைக்கு நாள் ஃபுல்லாவே அந்த கபடியில இவங்களோட டீம் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு டீமுக்கும் இவங்களுக்கும் செமிஃபைனலுக்கான அந்த போட்டி நடக்க ஆரம்பிக்குது. அது இவங்களுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால அடுத்த நாள் ஒத்தி வச்சுட்டாங்கங்க. அப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, டீமோட சேர்ந்து அவங்கவுங்க அவங்களோட ஊருக்கு போயிட்டாங்க. இவங்க 3 பேரும் இவங்க கிராமத்துக்கு பக்கத்துல தானே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க. அதனால நாங்க இப்படியே போயிடுறோம் சார் அப்படின்னு சொல்லி கோச்சுக்கிட்ட சொல்லிட்டு இவங்க 3 பேர் மட்டும் அந்த பைக்ல கிளம்பி வராங்க. டைம் பாத்தீங்கன்னா 9:30 10 மணி ஆக போகுது. அந்த நேரத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கேயே அவங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அவங்க 3 பேர்ல இந்த பைக்கை ஓட்டுறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கவின் தாங்க. அதுக்கப்புறம் மணி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர். 3 பேருமே நல்லா ஜாலியா பேசிக்கிட்டே அன்னைக்கான மேட்ச் பத்தி பேசுறாங்க. அடுத்த நாள் மேட்சை பத்தி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நல்லா ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தாண்டிருப்பாங்க இந்த டோர்னமெண்ட் நடந்த அந்த இடத்துல இருந்து. அதுக்கப்புறமா போகும்போது இவங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் பயம் வர மாதிரியான ஒரு அமைப்பு வருதுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் இருட்டுங்க. அப்படியே ஒரு ஆள் கூட அந்த இடத்துல நடந்து போற மாதிரியோ அல்லது இந்த பைக்ல வர மாதிரியோ யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவங்களோட பைக் நல்லாவே போயிட்டு இருக்குங்க. இவங்க கொஞ்சம் ஸ்பீடாவே தான் போயிட்டு இருக்காங்க. நைட் டைம் யாருமே இல்லை அப்படின்றதுனால. அப்படி போயிட்டு இருக்கும்போது சடனா எது மேலேயும் இடிச்சு பைக்கு கீழே விழுந்த மாதிரி அப்படியே 3 பிளேயருமே கீழே விழுந்து அந்த பைக்கு இவங்க விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே சறுக்கிட்டே போயிருச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த கவினுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ரோட்டை பார்த்து நல்லாவே தான் ஓட்டிட்டு வந்தோம், எதுல நம்ம இடிச்சோம் அப்படின்னா சுத்தி சுத்தி நல்லா பாக்குறாருங்க. செல்லு வெளிச்சம் போட்டுட்டு அங்க எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கல்லோ அல்லது ஒரு கட்டையோ எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம விழுந்துட்டோமே அப்படின்னு இவர் யோசனை பண்ணிக்கிட்டே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காரு. சரி ஓகே, இங்கே நின்று நம்ம இப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம பைக்கை எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த கவின், மணி அப்புறம் 3 பேரும் அப்படியே பைக்கு தூக்கலாம்னு போறாங்க. அப்படி போகும்போது பைக்ல வந்து பயங்கர அடிங்க. அந்த முன்னாடி இந்த டூமர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலலாம் நிறைய அடி விழுந்துருச்சு. ஒரு இண்டிகேட்டர் லைட்டும் உடஞ்சி போச்சு. அப்படியே தேய்ச்சிட்டு போனதுல அந்த டேங்க் பகுதியிலலாம் ரொம்ப சேதமாயிடுச்சு. சரி இதை எதையாவது சொல்லி காரணம் சொல்லி நம்ம அப்பாவை சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு கவினும் மனசுல நினைச்சிட்டு அப்படியே பைக்கை எடுத்துட்டு 3 பேரும் கிளம்புறாங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு விஷயம் பேசிட்டு போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காகடா பைக்கு கீழே விட்ட, எது மேலடா இடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவங்க எதுவுமே இல்லடா, ஆனா எப்படி பைக்கு கீழே விழுந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டே யார் யாருக்கு எங்கெங்க அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கவின் அப்படின்றவருக்கு தாங்க பயங்கரமான அடி விழுந்திருக்கு. அப்படியே காலுல கையிலன்னு நிறைய அடி விழுந்துருச்சு. அப்படியே இந்த வலியெல்லாம் பொருட்படுத்தாம அவங்களோட கிராமத்துக்கு போய் சேர்றாங்க. அவங்க கிராமத்துல ஒருத்தர் கூட முழிச்சிட்டு இருக்கலங்க, எல்லாருமே தூங்கிட்டாங்க. நடுராத்திரி பக்கமா ஆயிடுச்சு இவங்க வீட்டுக்கு வந்து சேரும்போது. அதன் பிறகு இந்த கவின் அப்படின்றவங்க வீட்டுக்குள்ள போய் படுக்கலாம் அப்படின்னு போகும்போது நிறைய அடிபட்டுருச்சு இல்லையா, பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிருச்சு, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இவங்க அம்மா கிட்ட சொன்னா திட்டுவாங்க. ஆல்ரெடி கபடி விளையாட போறது அவங்க அம்மாவுக்கு சுத்தமாவே பிடிக்காது. அப்படியே இவங்க யார்கிட்டயுமே சொல்லாம செல்லு லைட் போட்டுக்கிட்டே இவரோட ரூம்ல மருந்தெல்லாம் போட்டுட்டு இருக்காருங்க அவரோட புண்ணுக்கு. அப்படியே அந்த வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறார். அப்படி தூங்கின பிறகுதான் இந்த கவினுக்கு இன்னொரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கவின் அப்படின்றவரை நல்லாவே போத்தி படுத்து தூங்கிட்டு இருக்காருங்க. அந்த டைம் நல்லா குளிர்காலம் வேற.
அப்படியே போத்தி படுத்துட்டு இருக்கும்போது கவினோட போர்வைக்குள்ள யாராவது ஒரு பெருமூச்சு விட்டா, நம்ம கூடவே இருக்கிறவங்க யாராவது கழுத்து பக்கம் மூச்சு விட்டா நமக்கு எப்படி உணர்வு வரும், அது மாதிரி யாரோ பெருமூச்சு விடுற மாதிரி இந்த கவின் அப்படின்றவருக்கு பயங்கரமான உணர்வாயிருக்கு. யாருடா அது நம்ம பக்கத்துல வந்து இவ்வளவு வேகமா அப்படியே மாடு மூச்சு விட்டா புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சத்தத்தோட மூச்சு விட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு மெதுவா ஒரு சைடா படுத்துட்டு இருந்தவர் மறுபடியும் அந்த மூச்சு விடுற பக்கம் அப்படியே திரும்பி பாக்குறாருங்க. அப்படி திரும்பி பார்த்தவரு அப்படியே நடுநடுங்கி ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே நல்ல ஒரு கருப்பான உருவம், அது ஆனா பொண்ணானே தெரியலங்க, நல்ல புகை மாதிரி மட்டும் இருந்திருக்கு. பார்த்தவரு ஆன அலறுனதும் அவங்க அம்மா வந்து அப்படியே திடுக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. எதுக்குடா பையன் இந்நேரத்துக்கு கத்துறான் அப்படின்னு எந்திரிச்சு போய் பார்க்கும்போது கவின் அப்படியே எதையோ பார்த்து பயந்தபடி ஒரு மூலையில அப்படியே சுருங்கி உட்காந்துட்டாருங்க. என்னடா ஆச்சு, எதுக்குடா இங்க உட்காந்துட்டு இருக்க, பெட்ல படுக்காம நீ ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அங்க பாருமா அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மாக்கு எதுவுமே தெரியலங்க. ஏன்டா என்னடா ஆச்சு, இதுக்குதான் அந்த அன்டைம்ல போயிட்டு கபடியில விளையாடாத அப்படின்னு சொல்றது, இப்ப பாரு எங்கேயோ பயந்துட்டு வந்து இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா பயங்கரமா திட்டிட்டு அப்படியே கவினை மறுபடியும் படுக்க வச்சுட்டு அவங்க அம்மா அவங்களோட ஹால்ல போய் படுக்கிறாங்க. அப்படி படுத்தவங்களுக்கு தூக்கமே வரலங்க. என்னடா இவன் இப்படி கத்திட்டானே அப்படின்னு மறுபடியும் எந்திரிச்சு போய் சாமி திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து படுத்திருக்காங்க. கவின் அப்படின்றவரும் அதுக்கப்புறமா தான் அமைதியா படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த நாள் காலையில நேரமாவே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் இவங்களோட டீம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டீமோட கோச் வந்து போன் பண்றாரு. என்னப்பா கிளம்பிட்டீங்களா, ரெடி ஆயிட்டீங்களா, வந்து கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்ணிட்டு போங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அதே போல இந்த கிராமத்துல கவினோட கிராமத்துல தானே 3 பேர் இருக்காங்க. அவங்க 3 பேருமே கிளம்பி போறாங்க. அப்படி போகும்போதும் இந்த கவின் அப்படின்றவருக்கு இந்த கையில கால்ல அடிபட்டதெல்லாம் பயங்கர வலியாவே இருந்திருக்குங்க. கை கால் கொஞ்சம் வீங்கவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த வலியோடவே கொஞ்சம் பொறுத்துக்கிட்டே கவின் அன்னைக்கான பிராக்டிஸ் முடிச்சுட்டு அப்படியே டோர்னமெண்ட்டுக்கு கிளம்புறாங்க. அப்படி போன பிறகு அந்த டோர்னமெண்ட்ல மற்ற டீம்ல விளையாடிட்டு இருக்கும்போது இந்த கவினுக்கு வந்து பயங்கரமான உடம்பு வலியா இருந்திருக்கு. நம்ம மேல யாராவது ஏறி உக்காந்தா எப்படி இருக்கும், 2-3 பேர் சேர்ந்து தோள் மேல அப்படியே போட்டு அழுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான உணர்வுல அவ்வளவு ஒரு வலியா இருந்திருக்கு. கை கால் அப்படி ஒரு வலியா இருந்திருக்கு. சரி ஓகே, இந்த வலியெல்லாம் நம்ம நேத்து விளையாண்டதுனாலதான் இப்படி இருக்கு அப்படின்னா அதையும் பெருசுப்படுத்தாம கவின் அவங்களோட டீம் அடுத்து விளையாட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த கவின் அப்படின்றவரு கிரவுண்ட்ல தாங்க நின்னுட்டு இருக்காரு. அப்படியே மயக்கம் போட்டு தொப்புன்னு கீழே விழுந்துடுறாரு. ரைடுக்கு கூட போகல, அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. கீழே விழுந்ததுமே அங்க சுத்தி இருந்தவங்களாம் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இந்த பையன் நல்லாவே நின்னுட்டு இருந்தான், கீழே விழுந்துட்டானே அப்படின்னு. அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்புறாங்க. கவினை எழுப்பவே முடியலங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா தான் கண்ணை முழிக்கிறாரு கவின். அவங்களோட டீம் அங்க விளையாடிட்டு இருக்காங்க, கவினை தவிர மத்த எல்லாருமே. பிறகு இந்த கவின் அப்படின்றவருக்கு இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க.
அப்பவும் இந்த கவினுக்கு ஒரே வருத்தங்க, நம்மளால டீம்ல விளையாட முடியலையே அப்படின்னு. அப்படியே அந்த டீமோட அந்த சுச்சுவேஷன் என்ன அப்படின்றத நம்ம நேர்லயே போய் பார்க்கணும் அப்படின்னு அப்படியே ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா அந்த கிரவுண்டுக்கு தாங்க வராங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களோட டீம் ஓரளவுக்கு முன்னேறி வந்துட்டாங்க. ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. இவங்களோட டீம் ஜெயிச்சிருச்சுங்க. மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த டோர்னமெண்ட்டும் முடிஞ்சிருச்சுங்க. இவங்களுக்கு அந்த பிரைஸ், அந்த கப்பு இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இவங்க அங்க அந்த டோர்னமெண்ட்ல இருந்து கிளம்பும் போது அன்னைக்கு நைட்டு ஒரு 9 மணி 9:30 மணி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கும் நம்ம பைக்ல தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேருமே அந்த பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. மணி பாத்தீங்கன்னா 9:45 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. அதே டைம் சேம் முன்னாடி நாள் போனா அதே டைம் ஆயிடுச்சுங்க. அப்போ இந்த கவினுக்கு சின்னதா ஒரு பயம் வந்துடுச்சு, முன்னாடி நாள நம்ம கீழே விழுந்துட்டோமே அப்படின்னு. அதன் பிறகு இந்த கவின் பைக் ஓட்டலைங்க, மணி அப்படின்றவர் தான் பைக் ஓட்டிட்டு வர்றாரு. கவின் நடுவுல, பின்னாடி ஒருத்தர். அப்படியே இவங்களோட பைக் நல்லாவே போயிட்டு இருக்குங்க. முன்னாடி நாள் கீழே விழுந்தாங்க பாத்தீங்களா, சேம் அந்த இடத்துக்கு வந்ததுமே அப்படியே இந்த கவின் ஆன அலற ஆரம்பிச்சிட்டாரு. சீக்கிரமா போடா, பாத்து போடா, பாத்து போடா அப்படின்னு அப்படியே அலற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா இவன் இப்படி அலறான் அப்படின்னு அப்படியே மெதுவா மணி அந்த கவினை பார்த்து திரும்பிட்டு டக்குன்னு திரும்பிட்டாருங்க. அப்படி திரும்பினதுமே இந்த மணி வந்து ஒரு காட்சியை பாக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் கருப்பான ஒரு உருவம் நடந்து போற மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அத பார்த்துட்டு தான் இந்த கவின் அப்படின்றவரு கத்திருந்திருக்காரு. அப்படியே 3 பேருமே பயத்துல பைக்கு கீழேயே போட்டுட்டு அப்படியே வேக வேகமா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த டோர்னமெண்ட் நடந்த அதே பக்கம் பார்த்து வேகமா ஓட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்படி ஒரு உருவம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருந்திருக்கு. அப்போதான் இந்த கவினுக்கு புரிஞ்சிருக்குங்க, முன்னாடி நாளும் இதே மாதிரியான உருவத்து மேலதான் நம்ம இடிச்சிருப்போமோ அப்படின்னு ஒரு டவுட்டோடயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டே வேகமா ஓடுறாங்க. அப்படி ஓடுனவங்க எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்தாங்க இல்லையா அந்த வழியாவே கொஞ்சம் தூரத்திலேயே ஒரு கோவில் ஒண்ணு பார்த்திருக்காங்க. அந்த கோவிலுக்குள்ள ஓடிடலாம், இன்னைக்கு நைட்டு எப்படியாவது அங்கேயே இருந்துட்டோம் அப்படின்னா நாளை காலையில இந்த உருவம் மறைஞ்சிரும், அதுக்கப்புறமா நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவங்க 3 பேரும் அந்த கோவிலுக்கு போறாங்க. அது ஒரு அம்மன் கோவில். அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு 3 பேருமே நல்லா திருநீர் எடுத்து பெரிய பட்டையா போட்டுட்டு அப்படியே நடுங்கிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த கவினோட வீட்டுல இருந்து போன் ஒண்ணு வருதுங்க. அந்த போன் அடிக்கிற சத்தத்தை கேட்டு கூட இவங்க 3 பேரும் அப்படியே அலற ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா போன் தான் அப்படின்னு நிதானமா போன் எடுத்து காதுல வைக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா கவினோட அம்மா. என்னடா நேத்தும் இதே மாதிரி நைட்டு வந்திருக்கீங்க, எனக்கு தெரியவே இல்லை, இன்னைக்கு நைட்டு வருவீங்களா வரமாட்டீங்களா, இவ்வளவு நேரம் வரைக்குமா விளையாடுறீங்க, இதுக்குதான் இந்த விளையாட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு பயங்கரமா கண்டபடி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இந்த கவின் என்ன சொல்றாருன்னா, அப்படியே ஒரு வித பயத்தோட அப்படியே ஒரு நடுக்கத்தோட, இன்னைக்கு நைட்டு நான் வர முடியாது, நான் இங்கே இருந்துட்டு காலையில வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த குரல்ல ஒரு பதட்டமும் பயமும் இருக்கிறத பார்த்தா அவங்க அம்மா, என்னடா ஆச்சு, எதுக்குடா இந்த மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது தான், இங்க ஒரு பேய் மாதிரி ஒண்ணு பார்த்தோமா, அந்த பேய் மேல முன்னாடி நாள விட்டு நாங்க அடிபட்டுட்டோம், இப்போ இன்னைக்கு நல்லாவே நாங்க பார்த்துட்டோம், அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருந்துச்சு, எங்களுக்கு அந்த வழியை தாண்டி வர்றது தெரியல, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு இந்த கவின் வந்து அவங்க அம்மாட்ட சொன்ன பிறகு அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, நீங்க அங்கேயே இருங்க, நான் உங்க அப்பாவை வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கவினோட அப்பாவை வர சொல்றாங்க அவங்க அம்மா.
அப்போ இந்த கவினோட அப்பா என்ன பண்றாருன்னா, அவருக்கு பாதுகாப்புக்கு இந்த சிகரெட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு தீயோ நெருப்போ பார்த்தா அந்த பேய் வராது அப்படின்றது இன்னமுமே கிராமத்துல இருக்கிற ஒரு நம்பிக்கைங்க. அதே போல அவங்க அப்பா வந்து இவங்க சொன்ன அந்த லேண்ட்மார்க் பக்கத்துல வந்துட்டு அப்படியே சிகரெட் பத்த வச்சபடியே அந்த பைக்கை மூவ் பண்ணிட்டு வர்றாருங்க. வந்தவரை நேரா அந்த கோவில்கிட்ட வந்துட்டாங்க. வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தோம் அப்படின்னு அவர் அப்படியே பயந்துட்டு நடுங்கிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, இங்கே இருங்க, நான் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு இந்த கவினோட அப்பா அந்த எந்த இடம் என்னன்னு கேட்டுட்டு அப்படியே மெதுவா பாக்குறாரு. அப்போ இவங்க அப்பாவுக்கு எந்த ஒரு உருவமோ இல்லை எதுவுமே தெரியலங்க. ஆனா இந்த கவின் அப்படின்றவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த இடத்துல ஒரு பொண்ணு, நல்ல ஒரு சிகப்பு கலர்ல சேலை கட்டின மாதிரி ஒரு பொண்ணு நின்னுட்டு அப்படியே இவங்களை பார்த்து முறைச்சபடி அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போயிருக்குங்க. அப்படியே கனல் பார்வைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவரு, அப்பா அங்கதான்பா நிக்குது, அது ஒரு பொண்ணுப்பா, இப்பதான்பா நல்லா நான் உருவத்தையே பாக்குறேன் அப்படின்னு பயத்திலேயே பேசிட்டு இருக்காரு. அப்ப அவங்க அப்பா இவங்க எல்லாருமே சமாதானப்படுத்தும் வகையில ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட ஊருக்கு போகிறதுக்கு அந்த கோவில் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு 2 ரோடு பிரியும். அந்த ரோட்ல ஒரு ரோடு இவங்களோட ஊருக்கு போற ஒரு ஷார்ட் ரூட். அந்த ரூட்ல நம்ம ஊருக்கு போயிடலாம், பயப்படாதீங்க அப்படின்னு இவங்க 3 பேருமே சமாதானம் பண்ணிட்டு கவினை வந்து அவங்க அப்பாவோட பைக்ல உட்கார வச்சுட்டாங்க. மத்த 2 பேரும் அந்த பைக் எடுத்துட்டு, கவின் அப்புறம் 3 பேர் வந்தாங்க பாத்தீங்களா, அந்த பைக் எடுத்துட்டு முன்னாடியே போறாங்க. இவங்க அப்பா பின்னாடியே பாதுகாப்புக்காக வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த கவின் என்ன பண்றாருன்னா, அந்த 2 ரோடா 3 ரோடா பிரியும்னு சொல்லணும் பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு வரும்போது ஒரு ரோடு வந்து இவங்களோட ஊருக்கு போறது, இன்னொரு ரோடு வந்து வேற ஒரு ஊருக்கு போறது, இன்னொன்னு இவங்க வந்துட்டு இருக்கிற பாதை. அப்படியே அந்த 3 ரோடும் சந்திக்கிற அந்த இடத்துல போயிட்டு அப்படியே இந்த கவின் மறுபடியும் அவங்க அப்பாவை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே கத்துறாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, அங்கவும் அந்த உருவம் அந்த கவின் மட்டும் தெரிஞ்சிருக்குங்க. அப்பா அந்த பொண்ணு மேல விட்டுறாதீங்கப்பா, அப்பா அங்கதான்பா அந்த பொண்ணோட உருவம் இருக்கு, மேல விட்டுறாதீங்கப்பா, விட்டுறாதீங்கப்பா, இந்த பக்கம் திருப்புங்கப்பா அப்படின்னு அப்படியே அலறிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பாவும் நேராவே போயிட்டாருங்க. அப்போ இந்த கவின் வந்து ஆன்னு கத்திட்டு அப்படியே அவங்க அப்பாவோட முதுகு மேல சாஞ்சிட்டாரு. கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கண்ணை இறுக்கி மூடினவர் மெதுவா திறந்து பார்க்கும்போதுதான் அந்த உருவம் சேம் அவங்க அப்பா அந்த வந்த ரூட்லயே தான் இங்க இருந்திருக்கு. அப்படியே இவங்க பைக் வரும்போது டக்குன்னு மறைஞ்சிட்டு மறுபடியும் அந்த உருவமானது அந்த இடத்துல வந்து நின்றுருக்கு, அந்த பொண்ணோட உருவம். அப்படியே மெதுவா பின்னாடி திரும்பி பார்த்திருக்காரு கவின். அப்போ இந்த பொண்ணு அப்படியே காத்துல மிதந்து வர மாதிரி இந்த பைக்குக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணு போட்டிருக்கிற சேலை தாங்க சிகப்பு, ஆனா முகம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே செதஞ்சு அப்படியே தலையே இல்லாதது போல ஒரு முண்டை மட்டும் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. அதனாலதான் இவர் இவ்வளவு பயந்துருக்காரு.
அதன் பிறகு அப்படியே இவங்க வீடு போற வரைக்கும் கண்ணை இறுக்கி மூடுனவரு திறக்கவே இல்லைங்க. வீடு போய் இறங்கின பிறகுதான் இந்த கவின் கிட்ட அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு போப்பா, அப்போதான் நம்ம பின்னாடி எது வந்தாலும் வீட்டு வாசலோட போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள போய் படுக்கிறாங்க கவின். அவங்க அப்பாவும் பைக்ல நிறுத்திட்டு உள்ள வந்து படுக்கிறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போதே நடுராத்திரி 2:30 2:45 இருக்கும். அந்த நேரத்துல இந்த கவினோட ரூம்ல வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கவினோட ரூம்குள்ள அப்படியே பயங்கரமான ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. அது கூடவே யாரோ ஒரு பொண்ணு அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு இவங்களோட அப்பாவுக்கும் இந்த கவினுக்கும். அப்படியே இந்த கவின் அந்த குளிர்காலம் தானே, நல்லா போர்வை இழுத்து போத்திட்டு இருந்தவர் மெதுவா அப்படியே பெருமூச்சு விட்ட மாதிரி அந்த பொண்ணோட உருவம் இந்த கவினோட பக்கத்துலயே படுத்துட்டு இருந்திருக்கு. அப்படியே மெதுவா அந்த போர்வையை விலக்கிட்டு பார்த்தவரு இன்னுமே மிரண்டு போயிட்டாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த முகம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா செதஞ்ச மாதிரி, அங்க ஒண்ணுமே இல்லை, ஆனா கழுத்துக்கு மேல ஏதோ இருக்கிற மாதிரி மட்டும் தெரிஞ்சிருக்கு. பார்த்தவரு அலறிட்டே இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பாவும் எழுந்து வந்துட்டாங்க. வந்து அந்த ரூம்ல டக்குன்னு லைட்டு போடும்போது அந்த உருவம் சர்ருன்னு ஒரு மின்னல் வேகத்துல அந்த ரூம்ல இருந்து அப்படியே மறையறத பார்த்திருக்காங்க ஒரு மூலையில போயிட்டு. அதன் பிறகு இந்த கவின் என்ன பண்றாருன்னா, அப்பா நீங்க இங்கேயே படுத்துக்கோங்கப்பா, இங்கேயே படுத்துக்கோங்கப்பா அப்படின்னு அவங்க அப்பாவோட கையை பிடிச்சி அப்படியே அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சபடி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா படுத்து தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததும் இவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த கவினையும் அவங்க அம்மாவையும் கிளம்ப சொல்லி இவங்க அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல உள்ள ஒரு கோவிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வராங்க. அப்படி வெளியே வரும்போது நிறைய பேர் அந்த கோயிலுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்காரு. அவர் கழுத்து நிறைய நிறைய ருத்ராட்ச மாலைகள்லாம் அணிஞ்சிருக்காரு. சித்தர் அகோரி அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. அவரு இவங்க 3 பேரையும் பார்த்து யாருக்கிட்டயுமே பேச மாட்டாராமா அந்த அகோரி. ஆனா இவங்களை மட்டும் பார்த்து இங்க வான்னு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டவரு பக்கத்துல உட்கார வச்சுட்டு இந்த கவினை பார்த்து மட்டும், அவ உன்னை விட்டு போக மாட்டா, நீ சிவனை தேடி வர வரைக்கும் அவ உன்னை விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுக்காக இவர் இப்படி சொல்றாரு? சரி ஓகே, இவங்கெல்லாம் சிவன் அடியாரு அப்படின்றதுனால இவங்க சிவனை கும்பிட சொல்றாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அதை பெருசுபடுத்தாம வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதன் பிறகு இந்த கவினுக்கு வந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸுகள் நடந்துட்டே இருக்குங்க. ரொம்பவே இவரோட உடம்ப வெயிட்டா ஃபீல் பண்ணிருக்காரு. யாரோ இவருங்க மேல ஏறி உக்காந்துட்டு இருக்க மாதிரி, எப்பவுமே பின்னாடி உப்பு தோத்துன மாதிரி யாரோ இருக்கிற மாதிரி அந்த மாதிரியே இந்த கவினுக்கு இருந்துட்டே இருக்கு. அதன் பிறகு கொஞ்ச நாள்ல இவருக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லாம போகுதுங்க. அதன் பிறகுதான் இந்த கவின் என்ன பண்றாருன்னா, முன்னாடியே ஒரு நாள் இந்த சிவன் கோவிலுக்கு போக சொன்னாங்க இல்லையா, அதனால இந்த கவின் யாருக்கிட்டையுமே சொல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த வெள்ளையங்கிரி மலைக்கு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மலைக்கு போறாங்க. அப்படி போற வரைக்குமே அந்த மலைகளெல்லாம் ஏறும்போது கூட இந்த கவினால ரொம்பவே முடியலைங்க. இருந்தாலும் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரை கூட்டிக்கிட்டு அப்படியே மெதுவா மலை ஏறுறாங்க. அப்படி பாதி மலை போயிட்டாருங்க. இவருக்கு பயங்கரமான குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏறவே முடியாது அப்படின்ற மாதிரி அப்பவும் இந்த கவின் என்ன பண்றாருன்னா மல்லு கட்டி ரொம்பவே சிரமப்பட்டு அந்த 7 மலை ஏறி அதன் பிறகு அந்த சிவனை வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. கும்பிட்ட பிறகு ஒரு கீழே இறங்கும் போது ஒரு 2 மலை இறங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த கவினுக்கு வந்து ரொம்பவே வெயிட்லெஸ்ஸா ஃபீல் பண்ணியிருக்காரு. உடம்புல இருந்து ஏதோ ஒரு பாரம் இறங்குன மாதிரி அந்த மாதிரி இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்கு. அதன் பிறகு அப்படியே படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு மலையை இறங்கும் போதும் அந்த கவினோட உடம்புல அப்படியே கை கால் வலி, இந்த பாரமா இருக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு ஒரு மலை இறங்கும் போதும் இந்த கவினோட ஒரு ஒரு பிரச்சனையும் சரியாகிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த மலையை விட்டு இறங்கி கீழே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு அந்த மண்டபம் மாதிரி ஒண்ணு இருக்கு கீழே, அந்த இடத்துல படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும் போதுதான் இந்த கவின் வந்து இன்னொரு விஷயத்த அப்படியே படுத்துட்டே நோட் பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் இந்த ஸ்ரீரங்கத்துல பார்த்தாங்க இல்லையா, அதே சிவனடியார் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இவரை பார்த்து சிரிக்கிற மாதிரி பார்த்திருக்காரு. நான் சொன்ன அப்பவே நீ கேட்கல, பட்ட பிறகுதான் நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த கவின் என்ன பண்றாருன்னா, யார் அந்த பொண்ணு, எதுக்காக என்னை பின்தொடர்ந்து வருது, என்னை எதுக்கு இவ்வளவு தொல்லை பண்ணுது, என்னால ரொம்ப முடியல, உடம்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது அந்த சிவனடியார் என்ன சொல்றாருன்னா, நீயா அதை போய் தேடிக்கல, நீ போற வழியில அந்த ஆன்மா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அது மேல விட்டு ஏத்திட்ட, அதனாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையும், அந்த இடத்துல உனக்கு ரத்த காயம் கூட ஏற்பட்டிருக்கும், ஆமாவா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அப்படியே மிரண்டு போயிட்டாருங்க இந்த கவின்னு, நேர்ல பார்த்தபடியே சொல்றாரு அப்படின்னு. அதன் பிறகு ஆமான்னு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ரத்த காயம் ஏற்பட்டதுனாலதான் உன்னை பின் தொடர்ந்து வந்திருக்கு, மத்தவங்களுக்கு எல்லாம் அதிகமாலாம் அடிபடலைங்க, இந்த கவினுக்கு மட்டும்தான் கை காலெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு அடிபட்டது, அதனாலதான் உன் பின்னாடியே வந்திருக்கு, இப்போ நீ சிவனை தேடி வந்துட்டல, கண்டிப்பா உன்னை விட்டு விலகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த சிவனடியார் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு கவின் அந்த மண்டபத்திலேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதன் பிறகு இவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு 2 நாள் வரைக்கும் இவருக்கு அந்த வித்தியாசமா நடக்கிற மாதிரி எதுவும் தெரியலங்க. 3வது நாள்ல இருந்து இந்த பொண்ணோட ஆன்மா பின்தொடர்ந்து வர்றது, இந்த பெருமூச்சு விடுறது, இவருக்கு உடம்பு சரியில்லாம போறது, எல்லா பிரச்சனையுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நார்மலான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுட்டாரு. கபடி பிளேயரா வாழ ஆரம்பிச்சுட்டாரு இந்த கவின். அந்த நிகழ்வுல இருந்து இந்த கவின் அப்படின்றவங்க எப்போ இந்த கபடி விளையாட எவ்வளவு தூரம் போனாலுமே சரிங்க, இந்த சிவனை நினைச்சு அதுக்கப்புறமா தான் விளையாட்ட ஆரம்பிக்கிறது உண்டு. வீட்டுல இருந்து போகும்போதும் சாமி கும்பிட்டுட்டு தான் போவாராம். அதே போல அங்க டோர்னமெண்ட்லாம் முடிஞ்சுட்டு இந்த பிளேயர்லாம் வீட்டுக்கு கிளம்புவாங்க இல்லையா, அந்த நேரத்துலயும் இந்த கவின் என்ன பண்ணுவாராம், மனசுக்குள்ளேயே சிவனை வேண்டிக்கிட்டே அதுக்கப்புறமா தான் பைக் எடுத்துட்டு வருவாராம். அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு ஆன்மாவும் என்னை பின்தொடரல. அந்த அமானுஷ சம்பவம் நடந்த பிறகு கொஞ்ச நாள் தான் சிஸ்டர் நான் கபடி விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நல்ல கம்பெனில நல்ல ஒரு வேலையில இருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்குமே நான் வந்து வருஷத்துக்கு 2 தடவையாவது அந்த வெள்ளையங்கிரி மலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன் சிஸ்டர். அந்த சிவன் தான் என்னை காப்பாத்துனாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காரு கவின் அப்படின்றவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்போதான் நம்மளோட சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இது மாதிரி தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு, ஒரு த்ரில்லிங்கான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணி வைக்கலாம். டைப் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு ஈஸியான வழி வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த வாய்ஸ் நோட் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரியோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.